சீரா
அடே சொப்பன சுந்தரி, என்ன புலம்பிட்டே இருக்கிறீங்க?
கல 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 கல.
உன் புலம்பல் அழுவல் எல்லாம் இங்க ஆகாது.
ஏன் கேட்கிற? சரி, காட்டுக்கு போகணும்.
நீங்க நம்ம எங்க போறோம்? காட்டுக்கு போகணும். கண்ணு கொண்டு காவல் பார்க்க.
ஆமா போகணும்ல.
அம்மா வந்தா சத்தம் கேக்குது.
அம்மா கூப்பிடு.
அம்மா வந்தா என்கிட்ட பேசுற மாதிரி தப்பு தவிர என்கிட்ட பேசக்கூடாது.
அதெல்லாம் பேச மாட்டேன் எப்பயுமே.
ஆ? அம்மாட்ட சொல்லி ஒரு நல்ல மாப்பிள்ளைய பத்தி மேரேஜ் பண்ணி வைப்பேன்.
இன்னொரு மாப்பிள்ளையா?
ம், ஏன் நீ ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்துருக்கியா?
அவன் ஏற்கனவே நாலு புருஷன் கட்டி.
கொஞ்சம் சொல்ற பண்ண வச்சு நடத்திருப்பியோ?
ஏமா வாங்க அம்மா.
வாங்கம்மா வாங்கம்மா வள்ளியம்மா அவர்களே.
இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு, காட்டுப்பூவுக்கும் இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு, காட்டுப்பூவுக்கும் ஒரு கூட்டு எதற்கு?
மனசு
கட்டு தெரியா அது ஏது நமக்கு? காட்டுப்பூவுக்கும் ஒரு கூட்டு எதற்கு? கட்டு தெரியா அது ஏது நமக்கு? மத்தால கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. சின்ன மாங்கா அது திறந்திருக்கு, திருடி தின்னா தனி ருசி இருக்கு. ஆமா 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 ஆமா, பட்டு பூச்சி பல சங்கம் இருக்கு, புடிச்சு புட்டா தனி சுகம் இருக்கு. ஆமா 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 ஆமா, அட ஆமா ஆமா ஆமா. அம்மாயோ நிறைஞ்சிருக்கு, காக்கா நீச்சல் அடிப்போமா? பெருமையெல்லாம் படகாக எதிர்கரைக்கு போவோமா? கிழக்க போற ரயிலேறி கீழ கரையில் குதிப்போமா? கொட்டு தவிடு பருத்தி கொட்ட சிட்டா வானில் பறப்போமா? மத்தால கொட்டுதடி மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. மத்தால கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. பூவரசா என புதிராக முன்னு படிக்கட்டுமா? ஐயனாரு குதிரையில ஐயா ஏறட்டுமா?
குதிரை வாழ புடிச்சுக்கிட்டு நான் கூட நானும் வரலாமா?
வெள்ளாட்டம் பால்
கண்ணுக்குள்ள விடலாமா?
நீரோட்டோரோ
புளியங்கா அடிப்போமா?
சின்ன வயசு மாறாம இருக்கும் வரைக்கும் இருப்போமா? கொட்டு தவிடு பருத்தி கொட்ட
சிட்டா வாடி பறப்போமா?
மத்தாள கொட்டுதடி மனசு,
இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
காட்டுப்பூவுக்கும் ஒரு கூட்டு எதற்கு?
கட்டு தெரியும் அது ஏது நமக்கு?
காட்டுப்பூவுக்கும் ஒரு கூட்டு எதற்கு?
கட்டு தெரியும் அது ஏது நமக்கு?
மத்தாள கொட்டுதடி மனசு,
இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
மத்தாள கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மனசுல
வயசு. ஆ அம்மா வணக்கங்கம்மா. ஏங்கப்பா அம்மா இடத்துக்கு இடத்துக்கு தகுந்தாப்புல இருக்கீங்களம்மா.
வாழ்க பல்லாண்டு. அடட, உன் கை என்னடி வேற மாதிரி போகுது. அட, யார் இந்த அழகி?
அம்மா வணக்கம்மா.
வாழ்க பல்லாண்டு பெண்மணியை பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்.
பதினாறு பத்து பால் பண்ணையா வச்சு நடத்துறது.
ஏ அந்த பதினாறு இல்லடி, பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழும்.
சரிங்கம்மா.
பரவாயில்ல, ரொம்ப அழகா இருக்குடி.
சரிங்கம்மா சரிங்க. ஆமா, ஏன் கேட்குறீங்க?
ஏன் கேட்க? அப்ப நான் கேட்கல, கேட்கவா?
இல்லைங்கம்மா, அழகாத்தே இருக்கேன். அந்த அழகை படைச்ச ஆண்டவன் எனக்கு அந்த சொலகத்தான படைக்காம விட்டுட்டேன்.
சரி. ஏய் ஏய் போதும் நிப்பாட்டு. இருந்தாலும் இந்த முறைப்படி கதாபாத்திரத்துக்கு தகுந்தவாறு பாவாடை தாவணிலாம் ரொம்ப அழகா இருக்கு. சரி கேட்டனால நேரத்தை பார்க்கல உன்னை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இன்னைக்கு தான் இரண்டாவது முறையை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கா.
ஏ சரிங்கம்மா. ஆமாங்கம்மா.
சரி, அப்பா பாத்தியா?
அப்பாவை பார்த்தேன் பார்த்தேன் கேட்டேன்
விவரத்தை கேட்டியா? என்னடி இப்படி சொல்லுப்பா சொல்ற? கேட்டேன் பார்த்தேன்னு என்ன விவரங்கள் சொல்லி அனுப்பிச்சாங்க?
பார்த்தேன் பார்த்தேன். ஏம்மா கேட்குறீங்க? போன வாரம் வரைக்கும் போன வாரம் வரைக்கும் நல்லா செஞ்ச மனுஷன் இப்போ மாத்திரை ஓட்டாத்தியான் டவர் கிடைக்குதுங்கிற
கேட்கல. விவரத்தை கேட்டேன்னு நீ எதடி சொல்ற?
விவரத்தை சொன்னாருமா.
என்ன சொன்ன?
கண்ணு கருத்துமா காட்டு காவலுக்கு போச்சுனாரு.
ஐயோ பிள்ளைக்கு பாவம், நான் என்ன பண்ணுவேன்? பேசிட்டே இடம் ரொம்ப அழகா இருக்கு, நேரத்தை வர்ணிக்கிற போல ஆசையா இருக்கு.
அதான்
இந்த மாதிரி ஒரு இடமும் இந்த மாதிரி நேரம் அடிச்சா மாசத்துல நாற்பத்தஞ்சு நாள் கூட நாடகம் ஆடலாண்டி.
மாசத்துல முப்பது நாள் தான் மொத்தமே.
பக்கத்துல கொஞ்சம் வாங்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேரமா வீட்டுக்கு போயிடலாம்ல. ஆனா அந்த இடத்த பக்கத்துல எவ்வளவு நல்லது தெரியுமா?
எப்படி இருக்கு?
சாமியை கும்பிட்டு பயபக்தியோட முதல்ல காவலுக்கு போலான்னு.
ஆமாங்க. சரிங்கம்மா.
பச்சரிசி மாவிடிச்சு
மாவிடிச்சு மாவிடிச்சு
சக்கரையில் பாகு வச்சு
பாவம் வச்சு பாவம் வச்சு
சுக்கிடிச்சு மெழுகிடுச்சு
மிளகிடுச்சு மிளகிடுச்சு
பக்குவமா கலந்து வச்சு
கலந்து வச்சு கலந்து வச்சு
அம்மனுக்கு மாவிளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
அம்மனவ நம்மளையும் காக்க
காக்க வேணும் காக்க வேணும் சாமி.
மதுரை மாறி கொழுந்து வாசம்
ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம்,
மதுரை மாறி கொழுந்து வாசம்
ராசாத்தி உன்னுடைய நேசம்,
ஆனோட பாத
வீடோட சேரும்,
ஆனோட பாத
வீடோட சேரும்,
மாறாது என்னுடைய நேசம்.
இது மறையாது என்னுடைய பாசம்.
மதுரை மாறி கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய
நேசம்.
பட்டுனா பட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டு
பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு மட்டு நடந்து புட்டு,
பட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டு
பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு மட்டு நடந்து புட்டு,
நான் கட்டி போட்டேன் நெஞ்ச கொஞ்சம் தட்டி போட்டேன் வெட்டியில் கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு கட்டி எப்போதும் விட்டு இது உசுர தக்குதையா அது இப்போது பாட்டுக்கு பாட்டு ஒண்ணு மதுரை மாறி கொழுந்து வாசம் உன்னுடைய நேசம் மதுரை மாறி கொழுந்து வாசம் மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு பட்டுமே ராஜாங்கன்னு மலை பொண்ணு கட்டி மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு பட்டுமே ராஜாங்கன்னு மலை பொண்ணு கட்டிக்கிட்டு போட்டு புட்ட நீ தாலி கட்ட மறந்து விட்ட. நீதானே என்னுடைய என்னுடைய
வந்தாச்சு. அம்மனை வணங்கியாச்சு.
இருக்கணும் இடமா கலகலன்னு இருக்கணும்.
ஆமா, அப்பா சொன்ன பணியை சிறப்பா
வந்தமா வேலையை பத்தமா போனமான்னு இருக்கணும். அதனால நிறைய பட்சி எல்லாம் கூட்டம் கூட்டமா வந்தது போல தெரிகின்றது.
இந்த கூட்டத்தை வச்சுதான் இன்னைக்கு நாடகத்தை முடிக்கணும்.
இதுவே மிகப்பெரிய கூட்டம் தான்.
உள்ள கூட்டத்தை விரட்டி விட்டுறாம.
அதனால இந்த இடத்துல விரட்டிடலாமா?
ஆமா, விரட்டுங்க.
ஆலோலம் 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 போற்றிட்டு மாலோலம்.
இருங்க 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 இருங்க. என்ன ஆலோலம்? ஐயாயிரத்தி எழுநூறுவா சம்பளம். இதுல ஆட்டோல தான் சங்கத்துக்கு வருவீங்க, அதுக்கு முந்நூறுரூவா. ஊர்ல கொடுக்குற தண்ணி குடிக்க மாட்டீங்க, மினரல் வாட்டர் தான் வேணும்னு சொல்லுவீங்க.
நான் வீட்டுல இருந்து கொண்டு வருவேன் படுவாவி.
அப்புறம் இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் மங்கு மங்கன்னு கூச்சி கிடக்க நாங்க மணி எங்களை பார்க்க லூசி மாதிரி தெரியும்.
அப்ப நீங்க ஆடல குதிச்சீங்க அப்படித்தானே?
இல்ல பாடுனீங்க, நல்லா பாடுனீங்க, நல்லா பேசுனீங்க, நாலு குத்தாட்டம் போடணும்.
ம், அப்படியா? குத்தாட்டம் ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு எப்படி இந்த வள்ளி நினைச்சேன் என்ன நினைச்ச? குத்தாட்டம் போடவா?
நே நேத்து போன ஊர்ல மட்டும் கரண்ட் கம்பியில நடந்தீங்க.
கொல்ல போற மறுபடியும் ஆஹ் விட்ட சங்க சாட போனேன்னு சொல்லு. அடாடாடா, சரி கேட்டு இருந்தாலும் ஆடி பாடி வேலை செய்தால் அப்பா வந்து இந்த இடத்துல ஆமா நான் பாட்டு பாடுறேன்.
அம்மா அப்பா என்ன சொன்னார்? ஆடி பாடித்தான் பறவைகளை விரட்ட சொன்னார்.
ஆத்தி ஒரு மாதிரியா காத்தடிக்குதடி, பயமா இருக்கு.
பாப்பா குண்டிக்கால சீக்கிரம் பவுடர் போடு.
வரணும்.
ஆமா பசிக்குது, அங்கிட்டு போறது.
பாசமணி பாண்டியரு பாட்டு கட்டும் பவளரு ஆட விளையாட ஒரு மேடை போடட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை சூடட்டுமா. பசமுல பாண்டியரு பாட்டு கட்டும் பவளரு. கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்துகையில கொடுத்து கொடுத்து கட்டழகு பெட்டகமே பட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துறமே. கண்ணால நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ளுர ஊரு நடித்தேன் போல கல்லாத ஊரு வகை போடுகிற பொம்பளை உள்ளுர ஊரு நடித்தேன் போல கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி, கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி. ஆமா கொஞ்சம் தள்ளி நான் வாச கொத்த மல்லி, ஏய் வாயா கொஞ்சம் தள்ளி. எங்கள் சீரான மதுரையிலே ஊரார கொண்டாடும் ஒயிலாட்டம், கையை நீரோட்டும் இங்கே ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடும் ஒயிலாட்டம். தங்கச்சிலம்பு ஐயோ தங்கமில்ல தங்க வளையல் ஐயோ வண்ணமில்ல கட்டு வெளியனும் கண்டையர் சொல்லிட வண்ணகில் இந்த சிங்கைகள் பட்டிட தேரோடும் சீரான மதுரையிலே ஊராரர் கொண்டாடும் ஒயிலாட்டம். அழகு அமிர்தம் நஞ்சு அளவோடு இருக்கணும். அதனால அடியே அப்படியா இருக்கணும். இந்த நேரத்துல நம்மளாம் வேள்வி மலைக்கு வந்திருக்கோம் அல்லவா? இது யாரும் செய்யக்கூடிய இடம்.
ஆமாங்கம்மா,
யாராவது பெரிய பெரிய தவறு சீலாம் கொள்வாங்க.
வந்தால்
யார் வந்தாலும் முதல்ல ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளலாம்.
கண்டிப்பாக.
அண்டங்கள தலக்கெல்லாம் ஓடிப்போங்க, அழகான பச்சையெல்லாம் ஓடிப்போங்க. அண்டங்கள தலக்கெல்லாம் ஓடிப்பாங்க, அழகான பச்சையெல்லாம் ஓடிப்போங்க. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
ஆரவாரம் போடுவது உங்க பாசையா,
ஆரவாரம் போடுவது உங்க பசையா.
என்ன இந்த பட்சி ஒண்ணுமே அசைய மாட்டேங்குது.
ஆ, அருமை.
மதுரை மாநகரில் இருக்கக்கூடிய பட்சிகள் சாதாரண பட்சிகளா, ஞானமான பட்சிகள்?
இல்லைங்கம்மா.
அதனால இந்த இடத்துல யாராவது பெரியவர்கள் வருவாங்க.
ஆமாங்கம்மா.
யார் வந்தாலும் மதுரை கொடுக்கலாம். ஆலோலம் ஆலோலம்.
சோ சோ
திருமாலின் திருநாமம் திருமாலின் திருநாமம்
திருமாலின் திருநாமம் தினம் தினம் உரைப்பவர்க்கு, திருமாலின் திருநாமம் தினம் தினம் உரைப்பவர்க்கு தெளிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்து,
தெளிந்து இன்ப வளர்ந்து செல்வம் நிறைந்து
தெளிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்து நல்லினிதாகும் ஹரிவனமோ ஸ்ரீமநாராயண
அறியும் காரணனே திரியும் நாரணனே.
ஹரிவனமோ ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீநமோ. வேதம் படைக்கவும் விமலன் அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய்.
வேதம் படைக்கவும் மலரளிக்கவும் ஆதிநாராயணே அனைத்துயிர் காக்கவும்.
வேதம் படைக்கவும் விமலன் அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய். தீதுகள் செய்வோர்க்கும் தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அழைக்கின்றாய். போதும் நீதானே இந்த உலகிலே, போதும் நீதானே இந்த உலகிலே, பலவடிவிலே நல்லிசையினிலே. போதும் நீதானே இந்த உலகிலே, பலவடிவிலே நல்லிசையினிலே திகழ்வாய்.
ஹரிஓம் நமோ ஸ்ரீமன் நாராயணா.
அறியும் காரணனே திரியும் காரணனே.
ஹரிஓம் நமோ ஸ்ரீமன் நாராயணா. ஸ்ரீ நமோ ஸ்ரீ நமோ நாராயண நமோ நாராயண ஹரிவோம் நமோ நமோ நாராயணாய நமக. அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கழகப்பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற யாமும் அதிகாலையில் சாண முதலிய சந்தியா வந்தன சர்க்கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்தில் இருபத்தி ஒரு நண்பர்களுடைய ஓசை ஒளியை தரித்து சகத்த நாமங்களை எல்லாம் ஸ்தோத்திரப்படுத்தி உண்டு. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சமைத்த மந்திரமலை என்று அடிப்படைக்கிறது. மாதா பிதா குரு தெய்வம் என்ற ரீதியிலே பெற்ற தாயந்தை வழங்குவது உலகத்துடைய அனைத்து ஜீவனுக்கெல்லாம் இறைவன் வகுத்தறியது. அந்த நீதிக்குட்பட்டு சத்தியலோகம் சென்று எனது தாயாகப்பட்டவள் ஆயர்கள் அறுபத்தி நான்கையும் ஏ ஏ உணர்வுக்கு எடுத்து காட்டியவள் என் நம்மை கலைவாணி. அப்பேற்பட்ட சரஸ்வதியை சந்தித்து அன்னவளின் திருப்பாதம் தொட்டு ஆது பெற்று இந்த அண்ட சராசரத்திலே ஒட்டுமொத்தமான ஜீவனுக்கெல்லாம் படைப்புக்கு பொறுப்பு ஏற்றுக்கொண்டவன் என் தந்தை பிரமதேவன். அன்னவனை ஆழத்திலே, இந்த காலத்திலே, வருங்காலத்திலே, அனுகூலத்திலே மூலத்தில் பிரம்மன் தான் இருந்து வாசுபடுக்கிறான், பிண்டம் பிடிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரமதேவனை தரிசித்து ஆசை பெற்று பின்னாலே கைலாயம் சென்று எனது மாமன் மாமியாகப்பட்ட பரமசிவன் பார்வதியை தொழுது ஆசை பெற்று அதன் பின்னாலே பார்க்கடல் சென்று எனது பாட்டன் அந்த ஸ்ரீமன் நாராயணனை தரிசித்தேன். காரணம், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகமும் இல்லை என்ற ரீதியில் அனைத்து உயிர்களுக்கும் சகலவிதமான சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினால் எனது பாட்டி அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுது ஆசை பெற்று இப்படி அலைமகள், கலைமகள், மலைமகள், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துறைக்கப்பட்ட இந்த நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஓர் கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரத்தி சுக்குநூறாக வெடிக்க கடவுள் அவள் ராமச்சந்திரன் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண. ம் நாராயணா, இன்னைக்கு தாண்டா உன்னைய பார்த்தேன். சோத்துக்குள்ள தாண்டா இருக்கிய சொற்கே, சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பார்கள். என்ன ஒரு சந்தோஷம்! ஆடல் பாடல் நான் நல்வழியில் இருக்கணும். ஏன்னா உண்மையிலேயே மனிதன் எதை கொண்டு போகிற மிச்சத்தில் இந்த மாதிரி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் மனிதனுடைய வாழ்க்கை இருக்கட்டும். எல்லா உலகத்திற்கும் கடமையை செய்யும் போது பலனை எதிர்பார்க்கப்படாது. அப்படி பலனை எதிர்பார்க்காமல் இந்த கன்னி தமிழ்நாட்டிலே கால் வைத்தால் கழகம், அதனால் கடந்த நன்மை. அந்த நன்மையை செய்வதற்கு நாரதன் பொறுப்பேற்றுக் கொண்டு நல்லதொரு வேளையிலே நீண்ட இடைவெளிக்கு பின் நமது உச்சப்பரம்பீட்டு மண்ணிலே மந்தையினுடைய எல்லையிலே நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்ல சொல் கேட்பது நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று என்று இன்று நல்ல உள்ளங்கள் நாடி தேடி ஓடி வந்திருக்கிறோம் நீண்ட இடைவெளிக்கு பின். ஆக இந்த இடைவெளியை பூர்த்தி செய்வது என் கடமை. அந்த கடமையை செய்யும் பொழுது உலகத்தில் எல்லாம் இரண்டர கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்று அவை மூதாட்டி நம் தமிழ் பாட்டி அழகாக சொன்னால் அன்று. அப்படி இல்லறத்தை நாடி விட்டால் உலகத்தில் முக்தி என்பது கிடைக்கும், அவனுக்கே மோட்சம் கிடைக்கும். எந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணோடு சேர வேண்டும், ஒரு பெண்ணும் ஒரு ஆணோடு சேர வேண்டும் என்ற இயற்கை நியதி அந்த இல்லற வாழ்வு. அந்த இல்லற வாழ்வை எடுத்து எடுத்து விட்டால் தான் நமக்கெல்லாம் மோட்சம், இல்லை என்றால் எடுத்து போயிடும் வீச்சம். அதனால வீச்சத்தை எடுத்து மோட்ச வாழ்வுக்கு வழிகாட்டக்கூடியவள் இந்த உலகத்திலே அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த பாவங்களை நாம் தீர்க்கக்கூடியவள் ஓ மகாசக்தி தாயே.
நம்ம பகுதிக்கு நாரதராக நம்ம கருமுனையை சேர்ந்த கீதப்பிரியன் அவர்களுக்கு உச்சப்பரம்பு கிராமத்தின் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது.
சரி சரி, அம்மாவுக்காக அம்மாவுக்காக அம்மாதான் அம்மாதான் தெய்வம். இருக்கட்டும், அமைதியார். பொன்னாடை அணிவித்த புகழால் சுட்டி புண்ணியமான நமது உச்சப்பெருமாள் கிராம பொதுமக்களுக்கும் இந்த திருப்பாலையுடைய ஊராட்சியுடைய ஆறாவது மற்றும் ஏழாவது வார்டு வாழக்கூடிய என் சக உறவினர்களுக்கும் இந்த நாடகத்துடைய நிகழ்வினை அற்புதமான முறையிலே சீரோடு சிறப்போடு நடத்தி வரக்கூடிய மந்தையம்மன் கோவில் விழா குழுவினர்களுக்கும் வருகை தந்த கலா ரசிக பெருமக்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் கண்ணியமிக்க காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த நல்லதொரு நாடக நிகழ்வுக்கு அற்புதமான முறையிலே ஒளிபெருக்கி அமைத்து எங்களை மிகவும் மகிழ்ச்சி கொடியில் வாழ்த்திக் கொள்ளக்கூடிய நமது சத்யா ஒளிபெருக்கத்தாருக்கும் அதனுடைய உரிமையாளர் அருமை தம்பி ரஞ்சித் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து அன்பர்களுக்கு நண்பர்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பிலே சிறந்தாந்த வணக்கங்களை கரங்கூப்பி தெரிவித்து தொடர்கிறோம் எங்களது கலைப்பணியை. அனைவரும் நலமோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆக செய்த பாவங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியவள் ஆங்காரியாக அலங்காரம சுரூபமாக இருப்பாள். ஆனால் எங்களது எப்பொழுதும் தீய சக்தி வருதோ அப்பொழுது கையிலே திரிசூலத்தை இருந்து ஓடி வந்து காத்து விடுவாள் மந்தையம்மன். தீய சக்தியை அழித்து விடுவாள் காளியம்மன். தாய்தான் உலகத்திற்கு எவ்வளவு தெய்வம். பாவமெல்லாம் தீர்ப்பவளே,
பாவமெல்லாம் தீர்ப்பவளே,
நல்லவளே தில்லையம்மா,
நல்லவளே தில்லையம்மா,
வாடி எழுபோதினிலே
வாடி எழும்போதிலே
ஓடி வரும் காளியம்மா,
ஓடி வரும் காளியம்மா.
மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, உச்ச பரமமேடு மண்ணில் வாழும் மந்தையம்மன் சந்நிதிக்கு வந்தோம் எங்கள் குறை தீருமம்மா.
தூதுவளையலையரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு
மாமி கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா,
நானும் கூட பேச போறேன் பொழுக்கணக்கா.
நான் ராதாச்சியிட பேச போறேன் நாள் கணக்கா.
உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
உங்களுக்கு என்ன பிரச்சனை
என்ன மணிக்கணக்கான்றார, ஒரு முழு கணக்கான்றார, நாள் கணக்கான்றாரு.
சாமி? நாங்க பிரச்சனை பண்ணல. நீங்க என்ன பாட்டு படிச்சீங்க?
நான் ஆத்தா பால பாட்டேன், அம்மத்தையும் மேல
எங்க ஆத்தா பாட்டா தூதுவளை அரைச்சிங்க?
தூதுவளை வச்சு ஆத்தாவை கொடுக்குறிய?
என்ன சாமி?
ஆத்தாவை நமக்கு தூதுவளை இறைச்சு கொடுப்பா.
ஆமா,
எப்படி சொல்றீங்க?
அதுக்கு கூட இன்றைக்கெல்லாம் ரொம்ப படிய படாத பாடு படமுடியா இருக்கு. ஆஸ்பத்திரி தேடி மருத்துவமனைக்கு போகக்கூடிய காலங்கள் ஆகிப்போச்சு.
சரி. ஆ
அன்னைக்கெல்லாம் வரிசையை நாடகம் ஆடிட்டு வரும்பொழுது வீட்டுக்கு வந்துட்டோம்னா என்னடா ஒரு மாதிரியா பேசுறீ அப்படின்னு சொல்லி ஓட்டமா ஓடி போய் ரெண்டு முடக்காத்த, ரெண்டு சங்கலை, ரெண்டு தூதுவளை அத்தனை அரைச்சு பிடிச்சி அப்படியே மிளகு சேர்த்த வச்சு அப்படியே ஒரு ரசம் மாதிரி வச்சு கொடுத்தாச்சுன்னா பாடாத தொண்டை பாடும்.
ஆ
பழமொழி கூட சொல்லுவார்கள், ஆடாதோட மிளகுடன் ஆடாதோட இலையுடன் அஞ்சாறு மிளகு சேர்த்து மண்டலம் உண்டால் பாடாத தொண்டையும் கூட பாடுகிறாங்க. இது கலைஞர்களுக்கு, நடிகர்களுக்கு. ஆனால் இன்று அதை கொடுப்பதற்கான தூதுவளை அரைக்க கிடையாது தம்பி.
வேற?
சில பேர் நல்லது நடக்கும் நம்பிக்கை, ஏன்னா நம்பிக்கையை வீணாக்க கூடாது.
ஆ ஆமா ஆமா
ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாலி வீட்டை கெடுக்கும். நானே
நீ சொல்லி சொல்லித்தேன்.
அப்படிலாம் கிடையாது.
அப்படி.
ஏன்னா உலகத்துல எந்த விதமான